வணக்கம் வணக்கம் உறவுகளே. நாம் கன்று கொண்டு போய் துப்பாக்கி கொண்டு போய் அருமையான ஒரு கொடுவா மீன் பிடிச்சிட்டு வந்துட்டோம். பாருங்க உறவுகளே, உயிரோட தான் இருக்குது. இப்போ தான் சுட்டு பிடிச்சோம். நாம் அருமையாக பிடிச்சிட்டோம். ஒரு பெரிய நெடுவை மீனை பார்த்து தான் போனோம். ஆனால் அது கிடைக்கல. நமக்கு மாட்டினது இந்த கொடுவா மீன் தான். கண்ணில் சுட்டு பிடிச்சிட்டோம். தலைப்பகுதியில் தான், அதாவது அதோட செவுள் பகுதியில் நம்மளோட சீக்கு வந்து குத்தி இருக்கு. நம்மளோட கம்பி குத்தி அருமையாக பிடிச்சிட்டோம். உயிரோட தான் இருக்குது. இப்பவும் நம்ம பிடிச்ச கொடுவா மீன் பாருங்க உறவுகளே, அருமையான கொடுவா மீன், ரொம்ப சுவையான மீன் பாருங்க. நாம் தேடி போன மீன் கிடைக்கல, இருந்தாலும் ஏதாவது ஒரு மீன் கிடைச்சது வரைக்கும் ஓகே, ஏற்றுக்கலாம் எது கிடைச்சாலும். ஓகே உறவுகளே பாருங்க, நாம் அருமையாக சுட்டு பிடிச்சிட்டோம். இந்த கன்னை வச்சு தான் சுட்டு பிடிச்சோம். சுட்டு பிடிச்ச கன் இதுதான். அருமையான கொடுவா மீன் பாருங்க, ஒரிஜினல் கொடுவா மீன். கடல்லையே வாழ்ந்து கடல்லே எது நம்ம கடல்லே தான் பிடிச்சிருக்கோம். கடல்லே வாழ்ந்த கொடுவா மீன், அருமையான சுவையான மீன் பாருங்க, அருமையான மீன் உறவுகளே. ஓகே உறவுகளே, பாய்.